எல்லாருக்கும் வணக்கம். அரசியல் படுத்துவோமில் இந்த வீடியோ தொகுப்பு வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தொகுப்பு. இது எல்லா கட்சியினருக்கும், புதுசாக கட்சிக்கு வர்றவங்க, இல்லை ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, அரசியலில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓட் பண்ண போகிறவங்க அப்படின்னு எல்லா தரப்பினருக்கும் வந்து இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோ தொகுப்பு. இதில் கண்டினியூஸாக வரப்போகுது. 1 2 3 4ன்னு சொல்லிட்டு ஒரு 100ஓ 200ஓ அந்த மாதிரி ரொம்ப நிறைய சீரீஸ் வரப்போகுது. ஏன்னா இதுதான் என்னோடய சேனலோட ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு அப்ஜெக்டிவ்னு சொல்லலாம். எல்லாத்தையும் தயார்படுத்தணும் அரசியலுக்காக, எல்லாருக்கும் அந்த அரசியல் நாலேஜுங்கிறது இருக்கணும்னு சொல்லி தான் என்னோடய எய்மே. தமிழக சட்டமன்ற தொகுதிகள்னு உங்களுக்கு தெரியும், 234 தொகுதிகள் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா மேற்கு மண்டலம், டெல்டா, வடக்கு மண்டலம், தெற்கு மண்டலம், சென்னை பேஸ் பண்ண ஒரு மண்டலம் இருக்குது. அது மாதிரி ஒரு 5 மண்டலங்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த தமிழ்நாடு மேப்லேயே பார்த்திங்கன்னா அதை 5ஆக பிரிக்கலாம். மேற்கு மண்டலம் 1, வடக்கு மண்டலம் 1, தெற்கு மண்டலம் 1, மறுபடியும் வந்து டெல்டா வந்து செப்பரேட்டாக பிரிக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு மண்டலமும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கும். அதுக்குன்னு ஒரு தன்மைகள் இருக்கும். அந்த தன்மைகள் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஓட்லேயும் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுனா, மேற்கு மண்டலத்தில் பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 68 தொகுதிகள் இருக்குது. இந்த 68 தொகுதிகள் பார்த்திங்கன்னா மேற்கு மண்டலம்னா கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நீலகிரி, திண்டுக்கல்னு சொல்லிட்டு இதெல்லாம் உள்ளடக்கிய பகுதிகள் 68 தொகுதிகள் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தொழில் வணிகம் தான் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வடக்கு மண்டலத்தில் பார்த்திங்கன்னா 78 தொகுதிகள் இருக்குது. திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சின்னு சொல்லி இதெல்லாம் வந்து இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம், தொழில்பேட்டைகள் தான் அதிகமாக இருக்கும். அதிக மக்கள் தொகை கொண்ட பதிவும் இதுதான். இந்த நகர்ப்புறம் மட்டும் இதில் வராது, மீதி இருக்கிற கிராமப்புறம் இதெல்லாம் வந்து இதில் சேர்ந்துக்கும். இப்போ வடக்கு வட்டம் பார்த்தோம், மேற்கு வட்டம் பார்த்தோம். மேற்கில் வந்து டிஎம்கே வந்து ஸ்ட்ராங்காக இல்லை அந்த ஏரியாவில். மேற்கு மண்டலத்தில் ஏடிஎம்கே தான் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி வடக்கில் பார்த்திங்கன்னா பிஎம்கே ஸ்ட்ராங்காக இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சி. இது வந்து டெல்டா. டெல்டா வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர் இதெல்லாம் வந்து டெல்டா மாவட்டம். இங்கே விவசாயம் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். காவிரி நீர்ப்பாசன பகுதி உங்களுக்கே தெரியும். இந்த ஏரியாலலாம் பார்த்திங்கன்னா டிஎம்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி வடக்கு மாநிலத்தில் பார்த்திங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி டிஎம்கே ஏடிஎம்கேக்கும் கணிசமான ஓட்ஸ் இருக்காங்க. இப்போ புதுசாக வந்து பார்த்திங்கன்னா டிவிகே வந்திருக்காங்க. அவங்க வந்து எப்படி ஓட் சேர் இதெல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லி எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் தெரியும். அதிகாரப்பூர்வமாக நம்மக்கிட்ட எந்த தகவலும் இல்லை. அதனால் அதை பற்றி அஃபீஷியலாக நம்ம ஷேர் பண்ண முடியாது.
இதுதான் வந்து டெல்டா மாவட்டத்தை பற்றி. காவிரி மண்டலம் இங்கே டிஎம்கே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது தெற்கு மண்டலம்னு சொல்லுவாங்க. தென் மாவட்டங்கள் மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி. இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் காங்கிரஸ் கூட கொஞ்சம் ஓட்ஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி டிஎம்கேக்கும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஏடிஎம்கே இந்த மதுரை ஏரியா, தேனியிலலாம் ஏடிஎம்கே அவங்க வந்து ரொம்ப நாள் எம்ஜிஆர் காலத்துலேருந்து ஓட் பண்ணுறவங்க எல்லாமே இந்த ஏரியாவில் நிறையா பேர் இருக்காங்க. அப்போது டிஎம்கே ஏடிஎம்கேக்கு ஒரு ஸ்ட்ராங் ஃபைட் இருக்குது இந்த ஏரியாவில். அதே மாதிரி காங்கிரஸ் கணிசமான ஓட் பேங்க் வந்து இந்த ஏரியாவில் இருக்குது. இந்த கன்னியாகுமரி, திருநெல்வேலி சைடு இந்த சைடெலாம் பிஜேபியும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இது நகர்ப்புற வட்டம் சென்னை மாநகரமில் ஒரு 20 தொகுதிகள் இருக்குது. இந்த தொகுதிகளில் சென்னை மாநகரம் இருக்கும், செங்கல்பட்டு இதெல்லாம் கொஞ்சம் அந்த மாதிரி ஏரியாவில் இதில் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வணிகம், ஐடி இதெல்லாம் தான் இருக்கும். இங்கே சென்னைனாவே உங்களுக்கு தெரியும் டிஎம்கே தான் அதிகமாக இருக்கும். இதை பற்றி இன்னும் நிறையா வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றி நிறையா இன்னும் விரிவாக பேசுவோம்.